நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதம். நான் அகமதாபாத்தை சேர்ந்த அனுராதா சந்திரசேகர். எங்கள் சமையலறை குழாயில் தண்ணீர் வரத்து வெகுவாக குறைந்துவிட்டது. முழு குடும்பமும் சில காலமாக என்னிடம் புகாரளித்து வந்தனர். அனைத்து பிளம்பிங் வேலைகளும் சுவற்றில் மறைத்து பதிக்கப்பட்டதால் குழாய்களின் உள்ளே உள்ள வண்டல்களை எவ்வாறு அகற்றுவது என்று எங்களுக்கு தெரியவில்லை. குழாயில் ஏதேனும் அழுத்தம் அல்லது ரசாயனங்கள் பயன்படுத்த நான் மிகவும் தயக்கம் காட்டினேன். அது குழாயை சேதப்படுத்தி சுவர்களில் கசிவு மற்றும் சமையலறை முழுவதும் பாழாக்கிவிட வாய்ப்பிருந்தது. அதனால் சமையலறை முழுமையாக புதுப்பிக்க வேண்டியிருக்கலாம். இந்த சிரமத்துக்கு ஆளாக நான் தயாராக இல்லை. மேலும் எனது சமையலறையை அதன் பழைய வடிவமைப்புகளுடன் அப்படியே நேசித்தேன். யோசித்துவிட்டு அதன் போக்கை மாற்றி வெளியிலிருந்து வரும் நீரின் ஓட்டத்தை அதிகரிக்க முயற்சி செய்தோம். கடந்த வாரம் இதற்கு ஆகும் செலவை மதிப்பீடு செய்ய பிளம்பரை அழைத்தோம். மதிப்பீடு மிக அதிகமாக இருப்பதாக கருதினோம். மேலும் மற்றொரு பிளம்பரை கண்டுபிடிக்க முடிவு செய்தோம். இதற்கிடையில் இந்த பிளம்பர் வந்ததற்காக குறைந்தபட்சம் கொஞ்சம் பணம் கொடுத்தோம். மேலும் அவருக்கு ஒரு ஸ்ரீமூர்த்தி மற்றும் ஏகம் சித்தியையும் கொடுத்தோம். மேலும் எப்படி பிரார்த்தனை செய்வது என்று கற்றுக் கொடுத்தோம். இப்போது மறுநாளில் இருந்து ஒன்றும் செய்யாமல் குழாயில் இருந்து தண்ணீர் வரத்து அதிகரித்தது. நாங்கள் வியப்பிலும் மகிழ்ச்சியிலும். வண்டல் மற்றும் பழுது மற்றும் புதுப்பித்தல் பற்றி நான் இப்போது கவலைப்பட வேண்டியதில்லை என்பதை காட்ட எங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் இந்த அழகான அதிசயத்தை செய்தார். என்னே ஒரு பதிலளிக்கக்கூடிய அன்பான அக்கறையுள்ள ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் எங்கள் வீட்டில் இருக்கின்றார். நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் வீட்டில் நடப்பவற்றை கவனித்து அற்புதங்களை செய்கின்றார். ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் கி ஜெய் ஹோ, ஜெய் ஹோ, ஜெய் ஹோ.